வணக்கம், நான் உங்கள் IYM பத்திரிகையாளர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இவங்க நம்ம மாநகராட்சியில் வேலை பார்த்த மாதவி அவர்கள். இவர்களை நமது மேயர் பிரியா அவர்கள் பணி இடமாற்றம் செய்துள்ளார். உங்களை எதற்கு பணியிடமாற்றம் செய்தார்கள் என்று?
வணக்கம், என் பெயர் மாதவி. நான் மாநகராட்சியின் பணி செய்கிறேன். சின்ன வயசுலேருந்தே லிப்டிக் போடுவது என்னோட பழக்கம். மேயர் அவங்க வந்தாங்க, என்னோட அதிகமாக லிப்டிக் போடுறேன்னு சொல்லி அழிக்க சொன்னாங்க. என்னோட சுதந்திரத்தில் தலையிட அவங்க யார்? என்னால் லிப்டிக் போடுறதெல்லாம் நிறுத்த முடியாது, நீ வேலை விட்டு வேணால் தூக்கிக்கோங்க.
உங்கள் கோபம் நியாயமானது தான், உங்களுக்கு நீதி கிடைக்கும். நீங்கள் பழையபடி லிப்டிக் போட்டு வேலைக்கு வர அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு லிப்டிக் போட்டு வர தடை. இந்த பக்கம் பார்த்தா ஒயின் ஷாப், இந்த பக்கம் பார்த்தா கள்ளச்சாராயம். அதையெல்லாம் தடை பண்ணுறது விட்டுவிட்டு ஒரு லிப்டிக். இன்னும் இந்த திராவிட ஆட்சி என்னென்ன பண்ண காத்திருக்கோ, என் மனம் கொந்தளிக்கிறது.
அண்ணே, நீங்க பத்திரிகையாளர்.
அடங்கொம்மால.